இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க அப்படியே தேன் மாதிரி இனிச்சு கிடக்குங்க. நான் வச்ச இறால் கிரேவி அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. என்ன மாதிரி யாருமே இறால் கிரேவி வைக்க முடியாதுங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், ஏங்க சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ அருமையா இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் போட்டுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, இறால் எடுத்துட்டு வந்திருக்கேன் சமைக்கிறதுக்கு. இன்னைக்கு இதை எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க எவ்வளோ பெரிய இறால்னு எல்லாம் 30 கவுண்ட் இறால் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இறால் உரிச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திராட்சை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக ஒரு 4 மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறால் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்டாச்சு. ஸ்மூத்தாக கிண்டி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் விருப்பம் தான், நான் எப்படி வேணாலும் போட்டுவேன். ஆனால் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுங்க.
இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் விருப்பம் தான், நான் எப்படி வேணாலும் போட்டுவேன். ஆனால் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுங்க. உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இறால் எல்லாமே பெரிய பெரிய இறாலாக இருக்குது, வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான். இப்போ தேவையான அளவு கரம் மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இறால் ஃபுல்லாக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி ரெடி ஆயிடுச்சு.